ورفعنا لك ذكرك. وقال الله تعالى في آية أخرى: لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. قال النبي صلى الله عليه وسلم: إن ربك يقول: يا رسول الله، تدري كيف رفعت ذكرك؟ قلت: الله أعلم. قال: إذا ذكرت ذكرت معي. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அகிலத்தை படைத்து ரட்சித்து கோடான கோடி மக்களுக்கு ரட்சித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, ரிசுக்களித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களில் புனிதரான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வையகத்தில் பிறக்கச் செய்து அவர்களுடைய உம்மத்தில் நம்மை ஆக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஈருலக நாயகர் சர்தாரே ஆலம் மதீனத்தில் முழுமதியாய் பிறந்த, மக்காவில் முழுமதியாய் பிறந்து மதீனாவில் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த குடும்பத்தார்கள் மீதும், பெருமானாருடைய சகவாசத்தை பெற்ற மனித புனிதர்கள் சஹாபாக்களின் மீதும், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நாதாக்கள், சுத சுகதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று ரப்பு தஆலா சொன்னானோ, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் பாக்கியமிக்க மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியதற்கு எக்காலமும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இவ்வையகத்தில் உதித்த இம்மாதத்தில் பெருமானாரை பற்றி பேச கேட்க, பெருமானாரை பற்றி வாசிக்க இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பாக்கியத்தை அளித்திருக்கிறான். இந்த பாக்கியத்தின் மூலியமாக பெருமானாருடைய ஷஃபாஅத்திற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் நாளை மறுமையில் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பெருமானாரை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம், பெருமானாரை பற்றி நாங்கள் பேச கேட்டிருக்கிறோம், பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் வாசித்திருக்கிறோம், எம்பெருமானாரை பற்றி நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். காரணம், அவர்கள் எங்களுக்கு தலைவர். எனவே இறைவன் அந்த தலைவரின் ஷஃபாஅத்தை நாளை மறுமையில் கட்டாயம் நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்கமா நகரிலேயும் மதீனத்து நகரிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், வளர்ந்தார்கள், நடமாடினார்களே. அந்த பூமியிலே நாமும் நடமாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த பூமியிலேயும் வாழ்ந்த அந்த பூமியிலேயும் நாமும் சுற்றி வரக்கூடிய கஅபத்துல்லாவை ஜியாரத்து செய்யக்கூடிய நபிகளாருடைய ரவுதாவை ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இம்மாதத்தில் அவர்களை பற்றி பேசுவதுதான் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்ற காரணத்தினால் நபிகள் நாயகத்தினுடைய பிறப்பிற்கு முன்னால், இந்த உலகத்தில் அவர்கள் உதிப்பதற்கு முன்னால், உலகத்தில் பிறந்த எல்லா தலைவர்களும் பிறந்ததற்கு பின்னால் சிறப்படைகிறார்கள். எந்த மனிதரும் உலகத்தில் பிறக்கின்ற பொழுதே சிறந்தவராக அவர் போற்றப்படுவதல்ல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தில் மட்டுமல்ல, பிறப்பதற்கு முன்னாலும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த நபிமார்களின் மூலியமாக சிறப்புப்படுத்தப்பட்டார்கள். இறைவன் அவர்களை சிறப்பாக்கி வைத்தான். இந்த உலகத்தில் வையகத்தில் உதிப்பதற்கு முன்னால் இப்படி ஒரு தலைவர் வரப்போகிறார், இப்படி ஒரு நபி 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 வரப்போகிறார், என்னுடைய ஹபீப் வரப்போகிறார், இந்த உலகத்திற்கு நீங்கள் அந்த செய்தியை எத்தி வையுங்கள் என்று உலகம் படைக்கப்பட்டு முதல் நபி முதல் மனிதர் இந்த உலகத்தில் காலடி வைக்கின்ற பொழுதே பெருமானாருடைய சிறப்பை அவர் பேச ஆரம்பித்து விட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான்.
இந்த வரிசையில் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறேன். இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் ஆலமுல் அர்வாஹிலே எல்லா நபிமார்களையும் ஒன்று கூட்டினான் இறைவன். வைரகதல்லாஹு மீசாக்கன் நபியீன லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மா சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திகுல் லிமா மஅக்கும் லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னா என்ற வசனத்தை அல்லாஹ் குர்ஆனிலே இன்றைக்கும் பதிவு செய்திருக்கிறான். ஆலமுல் அர்வாஹிலே இருக்கின்ற பொழுது எல்லா நபிமார்களையும் ஒன்று கூட்டி உங்களுக்கு பின்னால் கடைசியாக ஒரு நபி வரப்போகிறார், அவருடைய வருகைதான் கடைசி, ஆனால் படைப்பில் அவர்தான் முந்தியவர், அவருடைய வருகைதான் கடைசி. பெருமானாரே சொல்லி காட்டுவார்கள், என்னை இந்த உலகத்திற்கு இறைவன் அனுப்பியது கடைசி நபியாக, ஆனால் இறைவன் படைப்பினங்களில் முதலாவது படைத்தது என்னைத்தான் என்று பெருமானாரே பெரும் பாக்கியமாக சொல்லி காட்டுவார்கள். எல்லா நபிமார்களின் ரூஹையும் ஒன்று கூட்டி இறைவன் கேட்ட கேள்வி நமக்கு தெரியும் அல்லவா? உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வரப்போகிறார் இந்த உலகத்தில், நீங்களே இன்னும் உலகத்திற்கு போகவில்லை, இனிதான் நீங்கள் உலகத்தில் பிறக்கப் போகிறீர்கள் மனிதர்களாக. ஆனால் உங்களுடைய காலத்திற்கு பின்னால் பல ஆயிரம் வருடங்களுக்கு பின்னால் இந்த சம்பவம் நடந்தது. உலகம் படைப்பதற்கு முன்னால் ஆலமுல் அர்வாஹிலே மனிதர்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னால் நடந்த சம்பவம். அப்ப மனிதர்கள் வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு பின்னால் பெருமானார் இந்த உலகத்தில் பிறக்கப் போகிறார்கள். அந்த நபியை பற்றி நீங்கள் உலகத்தில் சொல்ல வேண்டும் என்பதாக எல்லா நபிமார்களுடைய ரூஹிடத்திலேயும் அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்ததாக குர்ஆனிலே இறைவன் பதிவு செய்கிறானா இல்லையா? லதுமினுன்ன பிஹி, அவர்களை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். நமக்கு சொல்லவில்லை, யாரை நபிமார்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தானோ உலகத்தில் வந்து மக்களை வழிகாட்ட வேண்டும், மக்களுக்கு ஈமானை எடுத்து சொல்ல வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன், சாதாரண மனிதர்கள் அல்ல, நபிமார்கள். மக்களை வழிகாட்ட வரக்கூடிய நபிமார்களிடத்தில் இறைவன் ஒப்பந்தம் எடுத்தான், நீங்கள் என்ன ஈமான் கொண்டது போல நாளை கடைசியில் வரப்போகிற நபியையும் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். லதுமினுன்ன பிஹி, நீங்கள் அவரை ஈமான் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, உங்கள் காலத்தில் அவர் வந்தால் வல தன்சுருன்ன பிஹி, அவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை எடுத்தான். அந்த ஒப்பந்தத்திற்கு சாட்சியாக அல்லாஹ் இருந்தான் என்ற வரலாறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? கண்ணியத்திற்குரியவர்களே, இது உலகம் படைப்பதற்கு முன்னால் நடந்த சம்பவம்.
எல்லா நபிமார்களையும் படைப்பதற்கு முன்னால் ரூஹுகளாக இருந்த நேரத்தில் நடந்த நிகழ்வு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், பெருமானாரே அதை இறைவன் எனக்கு கொடுத்த சிறப்பாக சுட்டி காட்டுவார்கள். ஹதீஸிலே வருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள் தன்னுடைய பிள்ளையிடத்திலே, ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு பிரசவத்தில் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரெண்டு குழந்தை பிறக்கும். ஒரு பிரசவத்தில் ரெண்டு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. இப்படியாக ஒவ்வொரு பிரசவத்திலும் ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, ஜோடி ஜோடியாக பிறக்கும். ஆனால் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம் தனித்து பிறந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு பிள்ளை மட்டும் பிறந்ததாக. அந்த ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்களிடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறுதி நாட்களில் மௌத்தாகின்ற நேரத்திலே சொன்னார்கள், யா இப்னி, என்னுடைய மகனே, ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொல்கிறார்கள், உங்களுக்கு உலகத்தில் ஏதேனும் தேவை ஏற்பட்டால், சோதனை ஏற்பட்டால் நீங்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்லி இறைவனிடத்திலே துஆ செய்யுங்கள் சொன்னார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபியாக இருக்கின்ற பொழுது, இன்னும் பெருமானார் உலகத்திற்கு வரவில்லை, பெருமானார் வரவில்லை. சொன்னார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், உங்கள் உலகத்தில் ஏதேனும் தேவை ஏற்பட்டால், சோதனை ஏற்பட்டால் இறைவனிடத்திலே துஆ செய்கின்ற பொழுது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை முன்னிறுத்தி நீங்கள் துஆ செய்யுங்கள் சொல்லிவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். வேறு வேறு ரிவாயத்துகளில் வருகிறது. ஒரு ரிவாயத்தில் இப்படி வருகிறது, என்னை படைத்த முதல் தருணத்தில் நான் தலை உயர்த்தி பார்த்தேன், அரிசிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்தது. வேற ரிவாயத்தில் இப்படி வருகிறது, நான் சொர்க்கத்தினுடைய எல்லா புறங்களிலும் சுற்றி வந்தேன், சொர்க்கத்தினுடைய மரங்களில் இலைகள் இருக்கிறது அல்லவா, ஒரு மரத்தில் எத்தனை இலை இருக்கும் நமக்கு தெரியாது, எண்ணிக்கை எண்ணிக்கை இல்லை. ஒவ்வொரு இலையிலையும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் எழுதப்பட்டிருந்தது. இறைவனோடு ஒரு பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்தினுடைய ஒவ்வொரு இலைகளிலும் ஒரு பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் சாதாரண மனிதராக இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய பெயரோடு ஒரு பெயர் இணைந்து இருக்கிறது என்று சொன்னால் அவர் சாதாரண மனிதராக இருக்க முடியாது என்று நான் அறிந்து கொண்டேன். எனவே என்னுடைய தௌபாவிற்கும் நான் பெருமானாருடைய பெயரை முன்னிறுத்தினேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள். இறைவன் கேட்டானாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை சொல்லி என்னிடத்தில் நீங்கள் தௌபா செய்தீர்கள், இருநூறு வருஷங்கள் தௌபா செய்தீர்கள், கடைசியாக இறுதியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை சொல்லி நீங்கள் என்னிடத்திலே தௌபா செய்தீர்களே, நான் உங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டேன்.
அந்த பெயரை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டாங்க. அப்பதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் தலை உயர்த்தி பார்த்த நேரத்தில், படைத்த தருணத்தில், என்னை நீ படைத்த நேரத்தில் நான் தலை உயர்த்தி பார்த்தேன். எனக்கு ரூஹு கொடுக்கப்பட்ட நேரத்திலே அரிசிலே உன்னுடைய பெயரோடு பெருமானாருடைய பெயர் எழுதப்பட்டிருந்தது. அப்ப ஒரு சாதாரண மனிதராக இருக்க முடியாது, நிச்சயம் உனக்கடுத்து அவர்தான் இந்த உலகத்தில் மிகச் சிறந்தவராக இருக்க முடியும் என்பதை நான் அறிந்து கொண்டேன். எல்லா நபிமார்களை விட, நபிமார்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடிய என்னை விட அவர் சிறந்தவராக இருப்பார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனவே நான் அவருடைய பெயரை சொல்லி உன்னிடத்திலே துவா செய்தேன், தௌபா செய்தேன் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தௌராத் வேதம், இன்ஜீல் வேதம், நம்மெல்லாம் கேள்விப்பட்ட செய்திதான். எல்லா வேதங்களிலும் பெருமானாரை பற்றி உண்டான வருகைகள் நமக்கு சொல்லி காட்டப்பட்டு கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நபிமார்களும் சொல்லி காட்டிக்கொண்டே இருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானாருடைய பிறப்பும் சாதாரணமானதல்ல, பெருமானாருடைய வாழ்வும் சாதாரணமானதல்ல என்பதை நான் உங்கள் நினைவுக்கு தருகிறேன். மக்காவிலேயும் மதினாவிலேயும் தெருக்களில் நாம் அலைகின்ற பொழுது இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையினால், உங்களுடைய துவா பரக்கத்தினால் கடந்த மாதம் இன்றைய தினம் நான் மக்காவிலே இருந்தேன். உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். கடந்த மாதம் இன்றைய தினம் மக்காவிலே நான் இருந்தேன். நேற்றைய இரவு முதல் உம்ராவை முடித்தேன். இன்றைய தினம் காபத்துல்லாவிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். மக்காவிலேயும் மதினாவிலேயும் நாம் ஒவ்வொரு இடங்களையும் பார்க்கின்ற பொழுது நாம் வரலாற்றுகளிலே கேள்விப்பட்ட, கிதாபுகளிலே படித்த ஒவ்வொரு சம்பவங்களும் நம்முடைய உடம்பில் புல்லரிக்க வைக்கிறது. எத்தனையோ நிகழ்வுகள் கேள்விப்பட்டிருக்கிறோம், வரலாறுகளிலே புத்தகங்களிலே படித்திருக்கிறோம். நாம் அந்த இடத்திற்கு சென்று அந்த நிகழ்வுகள் நடந்த இடங்களை பார்க்கின்ற பொழுது இறைவன் நமக்கு பேர் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுக்கிறான். ஒரு நிகழ்வு எனக்கு ஞாபகம் வருகிறது. மக்காவிலிருந்து மதினாவிற்கு செல்கிறோம். மக்காவினுடைய நாட்கள் முடிந்து மதினாவிற்கு சியாரத்திற்காக வேண்டி செல்கிறோம். கிட்டத்தட்ட நமக்கெல்லாம் தெரியும், சென்று வந்த ஹாஜிமார்களுக்கு ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் பத்ரு சுத்தி போனதுனால கொஞ்சம் கிலோமீட்டர் வேற அதிகமாயிடுச்சு. மக்காவிலிருந்து மதினாவிற்கு செல்லக்கூடிய பாதைகள் சென்று வந்த ஹாஜிமார்களுக்கு தெரியும், நம்முடைய பாதை ரோடு மாதிரி இருக்காது. அதாவது ரோட்டுக்கு பக்கத்தில் நம்ம ஊர்ல கடை தெருவெல்லாம் இருக்கும் அல்லவா, கடைகள் இருக்கும், வீடுகள் இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு பார்த்து விட்டு ஆச்சரியமாகினது. எனக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த நபர்களிடத்தில் நான் சொல்லிக் கொண்டு வேறு வந்தேன், பாலைவனமாக இருக்கிறது, முன்னூறு கிலோமீட்டர் பஸ் போய்கொண்டே இருக்கிறது, பேருந்து இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் போய்கொண்டிருக்கிறது, வெறும் பாலைவனம். ஒரு கடை தெரியவில்லை, ஒரு வீடு தெரியவில்லை. இருநூறு கிலோமீட்டர் முன்னூறு கிலோமீட்டர் பயணித்தாலும் பாலைவனம் தான் தெரிகிறது. நம்ம பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம், ஏசி பஸ்ஸில்.
நமக்கு ஞாபகம் வருகிறது, இத்தனை கிலோமீட்டர்களை ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் பெருமானார் எப்படி நடைபாதையாக கடந்து போயிருப்பார்கள். ஹிஜ்ரத் போனாங்களா இல்லையா? மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் போனாங்களா இல்லையா? நடந்துதானே போனாங்க. அந்த பாலைவனத்தில், அதுவும் இன்றைக்கல்ல, ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் நம்ம அந்த பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது இறங்கி ஒரு இடத்த பார்க்குறோம். இறங்கி பார்த்துட்டு திரும்பி பஸ்ஸுக்குள்ளே ஏறும்போது அல்லாஹ் அக்பர், உடனே ரெண்டு வாட்டர் can தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு. பாலைவனம் அல்லவா, கடும் சூடு அல்லவா, எப்படி இருந்திருக்கும்? ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் பெருமானார் நடந்து போன பாதைகள் அந்த பாதைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானாருடைய பிறப்பும் சாதாரணமான பிறப்பு அல்ல. பெருமானார் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையும் சாதாரண வாழ்க்கை அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்திலே குறிப்பிட்டுக் கொண்டான் இறைவன், உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வருவார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வமுபஷ்ஷிரம் பிரசூலின் யஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பின்னால் ஒரு நபி வருவார், அவருடைய பெயர் அஹ்மத் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாமும் பெருமானாரை பற்றி சுப செய்தி சொன்னார்கள் அல்லவா? கண்ணியத்திற்குரிய நிறைய வரலாறுகள் இருக்கிறது. நாம் கேள்விப்பட்ட வரலாறுகள், கேள்விப்படாத நிறைய வரலாறுகள் இருக்கிறது. பெருமானாருடைய வருகையை சொன்ன வரலாறுகள். கண்ணியத்திற்குரியவர்களே, தௌராத்திலே இறைவன் இன்றைக்கு குரானிலே பெருமானாரை பற்றி சொன்ன வார்த்தைகளில் சில வார்த்தைகள் தௌராத்திலே வந்திருக்கிறது. யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா, இன்றைக்கு குரானிலே இருக்கக்கூடிய வசனம். இதே வார்த்தை தௌராத்திலும் சொல்லப்பட்டதாக அஹ்லுல் கிதாப் வேதக்காரர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை பல நேரங்களில் பல இடங்களில் அரபுவாசிகளுக்கு, குறிப்பாக பெருமானாரை பாதுகாத்து வந்த பாட்டனார், பெருமானாருடைய தந்தையின் சகோதரர்களாக இருந்த அபூ தாலிப் போன்ற நபர்களுக்கு நிறைய இடங்களில் பெருமானாருடைய வருகையை சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தான். நபியாக ஆகுவதற்கு முன்பதாக சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிபோடு பெருமானாருடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹுடைய சகோதரர், பெருமானாருடைய சிறிய தந்தை பெரிய தந்தை பயணத்தில் செல்கின்ற பொழுது பெருமானார் இவர்தான் நாளை உங்களுக்கு நபியாக வரப்போகிறார் என்ற செய்திகள் பல இடங்களிலே குறிப்பிட்டு காட்டப்பட்டதில்லை இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் பன்னிரண்டு வயதிலே வியாபார கூட்டத்தோடு சிறுபிள்ளையாக பன்னிரண்டு வயதிலே இருக்கின்ற பொழுது வியாபார கூட்டத்தோடு ஷாமுக்கு செல்கிறார்கள். அங்கு சென்ற பெருமானார் ஷாமிலே ஒரு பாதிரியார் இருந்தார். அந்த பாதிரியார் அவருடைய அந்த வணக்க இடத்தை விட்டு வெளியே வருவதே கிடையாது, எப்போதும் வெளியே வர மாட்டார். ஆனால் பெருமானார் வந்த இந்த கூட்டம் அறிந்த நேரத்தில் அவர் அந்த அவருடைய வணக்க ஸ்தலத்தை விட்டு வெளியே வந்தார். ஊர் மக்கள் எல்லாம் ஆச்சரியமா பார்த்தாங்களாம், இவர் எப்போதும் வெளியே வர மாட்டாரே, இப்போது வந்திருக்கிறாரே, ஆச்சரியமாக இருக்கிறதே என்று. ஏன் என்று கேட்ட பொழுது, இப்போது வந்திருக்க குழு வந்திருக்கக்கூடிய வியாபார கூட்டம் ஒரு சிறப்பிற்குரிய கூட்டம், அதில் ஒரு நபரை நான் காண வந்திருக்கிறேன். வந்தார், அந்த கூட்டத்தை கிழித்து கொண்டு உள்ளே சென்றார். சிறுவராக இருந்த பெருமானாரை சந்தித்தார். வந்த கூட்டம் எல்லாம் கேட்டாங்க, என்ன செய்துன்னு. பெருமானாருடைய முகத்தை பார்த்தார். முகம் பார்த்து அவர் சொன்னார், இவர் பிற்காலத்தில் நபியாக வரப்போகிறார், இவரை பார்க்கத்தான் நான் வந்தேன் என்று சொன்னார். எங்களுடைய வேதங்களிலே சொல்லப்பட்ட அடையாளங்கள் இவரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார். வேறு சில ரிவாயத்துகளிலே இப்படி ஒரு சம்பவம் குறிப்பிடப்படுகிறது. அரபுலகத்தில் இருந்து வந்த ஒரு வியாபார கூட்டத்தாரிடத்திலே ஒரு பாதிரியார் இப்படி சொன்னாராம், இன்றைய தினம் உங்களுடைய மக்கா நகரிலே ஒரு குழந்தை பிறந்திருக்க வேண்டுமே. வந்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் வியாபார கூட்டமாக வந்திருக்கோம், எங்களுக்கு தெரியாதுன்னு. இல்லை, இன்றைய தினம் ஒரு குழந்தை பிறந்திருக்கும், நீங்கள் விசாரித்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். வந்தவர்கள் மீண்டும் சென்று விசாரித்த பொழுது, ஆம், இன்றைய தினம் அப்துல் முத்தலிபிற்கு ஒரு பேர குழந்தை பிறந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்போது இந்த பாதிரியார் சொல்லி அனுப்பினாராம், அவருக்கு இன்ன இன்ன அடையாளங்கள் இருக்கும், நீங்கள் பாருங்கள் என்று சொன்னார். ஆமாம், இன்ன இன்ன அடையாளங்கள் எல்லாம் இருக்குது என்ற செய்தியை சொன்ன பொழுது அந்த பாதிரியார் நேரடியாக வந்தார். பெருமானார் சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுது மக்காவிற்கே வந்தார். பெருமானாருடைய அங்க அடையாளங்களை பார்த்தார். முதுகுக்கு பின்னால் நுபுவத்துடைய முத்திரை இருந்தது. அதை பார்த்து மயம் மயக்கமுற்று கீழே விழுந்தார். தண்ணியை தொளிச்சு எழுப்புனாங்க. ஏங்க இப்படி மயங்கி விழுந்துட்டீங்கன்னு கேட்டாங்க. சொன்னார் அந்த பாதிரியார், நிச்சயம் இவர் நபி, நுபுவத்துடைய அடையாளங்கள் இவரிடத்தில் இருக்கிறது. சொல்லிவிட்டு சொன்னார், நான் ஏன் மயங்கி போனேன் தெரியுமா? இதுவரைக்கும் எங்களுடைய கூட்டத்தில் இருந்த நுபுவத்துடைய அந்தஸ்து இன்றைக்கு அரபுலகத்திற்கு போய்விட்டது. பனு இஸ்ரவேலர்கள் யகூதிகளிடத்தில் இருந்த அந்த நுபுவத்துடைய அந்தஸ்து இனி எங்களுக்கு கிடைக்காமல் போனது. இறுதி நபி அரபுலகத்தில் பிறந்து விட்டாரே என்ற ஆச்சரியத்தில் நான் மயக்கமுற்று கீழே விழுந்தேன் என்பதாக அந்த பாதிரியார் சொல்லி காட்டினார். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நிறைய வரலாறுகள் இருக்கிறது, நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம்.
பல சிறப்புகளுக்குரிய, பல அந்தஸ்துகளுக்குரிய எதிர்பார்த்து அனுப்பப்பட்ட இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நாம் ஒரு கணம் பார்க்க வேண்டும் அல்லவா? கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவன் குர்ஆனிலே இப்படி சொல்லுவான், பெருமானாரை பார்த்து குர்ஆனிலே சொல்லுவான், கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். பெருமானாரை பற்றி சொல்லுகிறான், நம்மளிடத்து சொல்கிறான், கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன், உங்களிடத்திலே ஒரு வேதமும் ஒரு ஒளியும் வந்திருக்கிறதாக இறைவன் சொல்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒளினா அந்த ஒளிக்கான விளக்கம் பெருமானார் தான், அந்த நூறுக்கான விளக்கம் பெருமானார் தான். இமாம்கள் இப்படி விளக்கம் சொல்வார்கள் நமக்கு, நீங்கள் குர்ஆனுடைய வேதத்தை நீங்கள் இருளில் இருக்கக்கூடிய, அதாவது விளக்கம் புரியாத குர்ஆன் வேதம் அரபுலகத்தில் வந்ததல்லவா, வேறு மொழியில் வந்திருக்கிறதல்லவா, நமக்கு அர்த்தம் புரியாது. எனவே அர்த்தம் புரியாமல் இருளில் இருக்கக்கூடிய அந்த வேதத்தை நீங்கள் ஒளியை கொண்டு பார்க்க வேண்டுமா? நூர் என்று சொல்ல சொல்லப்பட்ட பெருமானாருடைய வாழ்க்கையின் ஒளியால் நீங்கள் குர்ஆனை பாருங்கள் என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த குர்ஆனுடைய அகமியத்தை, அதனுடைய விளக்கத்தை, அதனுடைய பொருளை, அதில் மறைந்து கிடக்கக்கூடிய விளக்கங்களை நீங்கள் அறிய வேண்டுமா? பெருமானாருடைய வாழ்க்கை என்ற அந்த நூரை கொண்டு நீங்கள், அந்த ஒளியை கொண்டு குர்ஆனுடைய வசனத்திற்கான விளக்கத்தை நீங்கள் பாருங்கள் என்பதாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானாருடைய வாழ்க்கை மிகச் சிறந்த வாழ்க்கை என்பதற்கு ஒரே ஆதாரம் நமக்கு போதும். பெருமானாருடைய வாழ்க்கையில நீங்கள் எதை எடுத்து பார்த்தாலும் அது சிறந்த வாழ்க்கை தான் என்பதற்கான அடையாளம் இருக்கிறது, மாற்ற கருத்தில்லை. பெருமானாருடைய ஒரு வாழ்க்கையின் ஒரு சம்பவத்தை, ஒரு நாளின் ஒரு சம்பவத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நாயகத்தினுடைய வாழ்க்கை மிகச் சிறந்த வாழ்க்கை என்பதற்கான அடையாளம். நாம் குர்ஆனுடைய ஒரே சான்றை சொல்கிறோம். இறைவன் சத்தியம் செய்கிறான், லஅம்ருக இன்னஹும் லஃபீ சக்ரத்திஹிம் யஅமஹூன், உங்களுடைய வாழ்க்கையின் மீது சத்தியமாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை சத்தியம் செய்தான் அல்லவா? இறைவன் சத்தியம் செய்த விஷயம் மிகச் சிறப்பிற்குரிய விஷயமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஒன்று, அது நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அதிசயமாக இருக்கணும். வானம், பூமி, சூரியன், சந்திரன் என்று சத்தியம் செய்கிறானே, மனிதர்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருக்கணும், அல்லது மனிதர்களில் மிகச் சிறந்தவர்களுக்குரிய விஷயமாக இருக்கணும். பெருமானாருடைய வாழ்க்கை மிகச் சிறந்த வாழ்க்கை என்பதற்கான அடையாளம் அது. அது ஒரு ஆதாரம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே கடைசி ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். பெருமானாருடைய தோற்றம் நமக்கு மத்தியில் இல்லை, அப்படித்தானே? பெருமானாருடைய போட்டோ எங்கேயாவது இருக்கா? யாராவது அடிக்கடி அதை கிண்டல் பண்ற மாதிரி எழுதுவானுங்க. உண்மையில் பெருமானாருடைய சூரத் போட்டோ நம்ம கிட்ட கிடையாது.
ஒரு மனிதரை நாம் ஞாபகம் வைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வோம்? அவருடைய தோற்றத்தை நாம் நினைவு வைப்போம். ரொம்ப காலத்துக்கு நினைவு இருக்கணுமா? அவரை ஒரு போட்டோ எடுத்து வைப்போம், அப்படித்தானே? ஆனால் பெருமானாருடைய போட்டோ இன்றைக்கு இல்லை, பெருமானாருடைய புகைப்படம் இன்றைக்கு இல்லை. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய இருநூறு கோடி மக்களுடைய உள்ளத்திலும் பெருமானார் இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறார்கள்? வாழ்க்கையின் மூலியமாக பெருமானார் இருக்கிறார்கள். பெருமானார் வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கையின் மூலியமாக ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வாலிபர்களே, உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்றைக்கு உலகத்தில் நீங்கள் யாரை ரோல் மாடலாக எடுத்தாலும் அது சூரத்தை வைத்து தான் இருக்கும், உண்மைதானே? அவருடைய தோற்றத்தை வைத்து நீங்கள் ரோல் மாடலாக எடுப்பீர்கள். காரணம், அவர் சினிமாக்களில் நடிக்கக்கூடிய அந்த நடிப்பு என்பது அவருடைய உண்மை வாழ்க்கை கிடையாது அல்லவா? உண்மைதானே? நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. சொல்லி கொடுப்பதை அப்படியே நடிப்பார்கள், அவர் உண்மை வாழ்க்கை அல்ல அது. நமக்கெல்லாம் தெரியும் அல்லவா? அவர் நடித்த படங்களில் ஒரு மாதிரி இருப்பார், ஆனால் அவர் பேசுகிற பேச்சு வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும். அப்ப எதை நீங்கள் ரோல் மாடலாக இருக்கிறீங்க? அவருடைய தோற்றத்தை பார்த்து நீங்கள் ரோல் மாடலாக அவரை ஆக்குகிறீர்கள். அது நிலைக்காது, உறுதியாக இருக்காது, தொடர்படியாக இருக்காது. எனவேதான் இறைவன் பெருமானாருடைய தோற்றத்தை வைத்து நீங்கள் பெருமானாரை ரோல் மாடலாக ஆக்க வேண்டும் என்பதை விரும்பவில்லை. பெருமானார் பிறந்த நாளில் இருந்து பெருமானார் இந்த உலகத்தை விட்டும் மறைந்த நாள் வரை ஒவ்வொரு நாட்களும் எதை வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கை தான் நமக்கு ரோல் மாடல். அதுதான் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. அதை வைத்துத்தான் பெருமானார் எங்களுக்கு தலைவராக, எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை உங்களுடைய ஞாபகத்திற்கு தருகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாருடைய எல்லா வாழ்க்கை வழிமுறைகளையும் எடுத்து நடக்கக்கூடிய நல் அடியார்களாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. பெருமானாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை, சுன்னத்துகளை ஒவ்வொன்றையும் எடுத்து நடந்து அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நாளை மறுமையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் சஹாபாக்களோடும் நல்லடியார்களோடும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.